பெங்களூரு சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொள்ள மறுத்ததாக கூறப்படும் தென்னிந்திய நடிகை rashmika mandannaவை காங்கிரஸ் mla ravi ganiga கடுமையாக விமர்சித்தார். நடிகைக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று rashmika mandannaவை கடுமையாக சாடினார். சௌதாவில் ஊடகவியலாளரிடம் பேசிய காங்கிரஸ் mla ravi ganiga, Bangalore திரைப்பட விழாவில் கலந்து கொள்ள rashmika mandanna பலமுறை மறுத்துவிட்டதாக தெரிவித்தார். கர்நாடகாவில் கிரிக் பார்ட்டி என்கிற கன்னட திரைப்படத்துடன் தனது வாழ்க்கையை தொடங்கிய rashmika mandanna கடந்த ஆண்டு சர்வதேச திரைப்பட விழாவில் நாங்கள் கலந்து கொள்ள அழைத்த போது கலந்து கொள்ள மறுத்துவிட்டார் என்று அவர் கூறினார். அவர் எனக்கு ஹைதராபாத்தில் வீடு இருக்கிறது, கர்நாடகா எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை, எனக்கு நேரமும் இல்லை, என்னால் வர முடியாது என்று கூறினார். எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர்களில் ஒருவர் அவரை அழைக்க 10-12 முறை அவரது வீட்டிற்கு சென்றார். ஆனால் அவர் பார்க்க மறுத்துவிட்டார். இங்கு தொழில்துறையில் வளர்ந்த போதிலும் கன்னடத்தை புறக்கணித்தார். நாம் அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டாமா என்று விமர்சித்துள்ளார்.